இன்னைக்கு நம்ம கூட Jaya Josephine ma'am, paediatric doctor join பண்ணியிருக்கோம். மேம் 28 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான பீடியாட்ரிஷியன். மேம், குழந்தை எப்போ ரெடியாக இருக்கும் தாய்ப்பாலுக்காக? ஸோ எப்படி ஒரு மதருக்கு தெரியும் தாய்ப்பாலுக்காக அவங்க ரெடியாக இருக்கிறாங்க?
குழந்தைங்க பிறந்தது முழு மாதம் நல்லா 9 மாதம் அந்த சொன்ன டேட்டுக்கு பிறந்துருச்சுன்னா எல்லா குழந்தையுமே தாய்ப்பாலுக்கு தயாராக இருக்கும். அதை விட கொஞ்சம் குறைவாகவோ இல்லை அதுக்கப்புறமாவும் இருந்தால் அதுக்கு சில நேரத்தில் சில ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு என்னென்னா 3 பேசிக் ரிஃப்ளெக்ஸஸ் அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். Sucking, rooting and swallowing. Sucking அப்படின்னா நமக்கு நிப்பில் வாயில் வச்சோம்னா அது சக் பண்ணணும். ரூட்டிங் அப்படின்னா இப்போ ஒரு பிரெஸ்ட் இருக்குது இந்த சைடு அப்படின்னா இப்படி வந்து அது சீக்கில் தொட்டோன்னே அது திரும்பும் அந்த பக்கம், அது ரூட்டிங். ஸ்வாலோயிங்னா குடித்த பாலை அது முழுங்கணும். அந்த மூணும் இருக்கணும். இப்போ அம்மா வந்து ரெடியாக இருக்கிறாங்க, அனஸ்தீசியாவில் இல்லை இருந்தாலும் சிஸ்டர் பக்கத்தில் இருந்தாலே போதும். அவங்க மயக்கமாக இருக்காங்கன்னா அவங்க பிரெஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்து குழந்தை பக்கத்தில் வச்சா குழந்தை திரும்பும், அப்புறம் சக் பண்ணும், குடிக்கும். குடித்ததுக்கப்புறம் நல்லா தோலில் போட்டு தட்டணும். தட்டி ஏப்பம் விடுற மாதிரி பண்ணிட்ட பிறகு தான் படுக்க வைக்கணும். இதுதான் வந்து பேசிக்கலாக நம்ம செய்ய வேண்டியது. இதில் என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படின்னா மதரோட நிப்பிள் வந்து வெளியில் வராமல் இருக்கலாம், இன்வெர்டட் நிப்பிளாக இருக்கலாம், அப்படின்னா கிராக்டாக இருக்கலாம். அந்த மாதிரி பட்டதுக்கெலாம் அவங்க யூஸ்வலாக 9 மாதம் அவங்க கர்ப்பிணியாக இருக்கும்போதே கற்றுக் கொடுப்பாங்க. ஓஜி டாக்டர் வந்து என்னென்னலாம் செய்யணும்னு அது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா குழந்தை பிறந்து 1 மணி நேரத்துக்குள்ளே தாய்கிட்ட தாய்ப்பால் குடிக்க வச்சிடணும். ஏன் அப்படின்னா முக்கியமானது மார்பகத்துலேருந்து முதல்ல கொலஸ்ட்ரம் சீம்பால் அப்படிங்கிறது வரும். நல்ல திக்கான பாலாக இருக்கும். அதில் எல்லா விதமான நியூட்ரிஷன்ஸ் இவ்வளோ நாளாக அவங்க வயிற்றில் 10 மாதம் வச்சுருந்ததுல அது எல்லாமே அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தடுப்பூசி மாதிரி அந்த சீம்பால் அந்த அளவுக்கு சத்து வாய்ஞ்சது. அது வேண்டாம், திக்காக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குன்னு வெளியில் தூக்கி போடுறது ரொம்ப தப்பான விஷயம். அதை கண்டிப்பாக குழந்தைக்கு கொடுக்கணும். ஒரு சொட்டாக இருந்தாலும், 2 சொட்டாக இருந்தாலும், 3 சொட்டாக இருந்தாலும் 2 பக்கமும் இருக்கிற சீம்பாலை கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் குழந்தை எப்போ பசிக்குதோ அப்போ பால் கொடுக்கலாம்.
மேம், குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கணும்? ஒரு பிரெஸ்ட் கொடுத்துட்டு இம்மீடியட்டாக மற்ற பிரெஸ்ட்டுக்கு மாற்றணுமா, இல்லை ஒரு ஃப்ரீக்வன்சி அது எப்படி மேம்? கொஞ்சம்.
ஃபஸ்ட்டு வந்து குழந்தைய நல்லா இப்படி பிடிச்சிக்கணும். தலை தூக்காத ஒரு குழந்தைய கூட இந்த ஒரு கையில் நல்லா பிடிச்சிக்க பழகிக்கணும். பிடிச்சிக்க பழகிக்கிட்டு இந்த பிரெஸ்ட் இருக்கு இல்லையா, இப்போ இது என்ன பண்ணணும், இந்த 2 ஃபிங்கரால் நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த ஃபிங்கரையும் இந்த கீழே இருக்க 3 ஃபிங்கரையும் நம்ம வந்து அமுக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். இப்படி இருக்கப்பயே அந்த நிப்பிள் மாதிரி இருக்கிற ஸ்ட்ரக்சரை தவிர அது சுற்றி இருக்கிற அந்த கருப்பான ஏரியாவும் குழந்தையோட வாய்க்குள்ளே போகணும். அப்போ தான் வந்து அந்த பால் வந்து ஃபுல்லாக எம்டி ஆகும். இப்படி ஒரு பக்கம் அவங்க கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுத்துன்னா அடுத்த பக்கத்துக்கு திருப்பணும். அடுத்த பக்கம் திருப்பும்போது குழந்தைய இப்படி பிடிக்கணும். அதே மாதிரி இப்படி திரும்பி வச்சு இந்த கையில் ப்ரெஸ்ட்டை பிடிச்சி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்க வைக்கணும். இதை வச்சு மசாஜ் பண்ணணும். இந்த கட்டை விரல், இந்த ரெண்டு விரலை வச்சு மசாஜ் பண்ணிவிட்டு இப்படி கொடுக்கணும். இப்படி ரெண்டு பக்கமும் அது குடிச்சிடுச்சு, திருப்தி ஆயிடுச்சுன்னா தோலில் போட்டு தட்டி கொடுக்கணும். யூஸ்வலாக இந்த சைடு ஃபீடிங் பண்ணும்போதே இந்த சைடு நமக்கு பால் ரொம்புற மாதிரி ஒரு சென்சேஷன் தெரியும். அப்போ தான் குழந்தைக்கு நல்லா இருக்குன்னு. அதுவும் கொடுக்கும்போது இன்னொரு என்ன விஷயம்னா, சும்மா 5 நிமிஷம் இந்த சைடு, சும்மா 5 நிமிஷம் அந்த சைடுன்னு பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு கொடுக்குற பால் வந்து ஃபோர் மில்க். அதில் என்ன இருக்குன்னா தண்ணி, விட்டமின்ஸ் அந்த மாதிரி பட்டது தான் இருக்கும். ப்ரோட்டீன், கொழுப்பு சத்துலாம் பின்னாடி வர பாலில் தான் இருக்கும். ஸோ மொதல் 5 நிமிஷம் கொடுத்து உடனே எடுக்காமல் தொடர்ந்து ஒரு 15 நிமிஷம் ஒரு பக்கம் கொடுத்துட்டு அடுத்ததும் அதே மாதிரி 15 நிமிஷம் கொடுத்தா தான் குழந்தைக்கு முழு சத்து கிடைக்கும். ஒன்லி தண்ணியும் விட்டமின்ஸும் கிடைச்சா யூரின் தான் போயிட்டே இருக்கும் ஒழிய எடை போடாது. ஸோ முழுசாக ஃபோர் மில்க், ஹைண்ட் மில்க் ரெண்டுமே கிடைச்சதுன்னா குழந்தை வெயிட் போடும், நல்ல மூளை வளர்ச்சியோடு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ குழந்தைக்கும் அம்மாவுக்கும் பாண்ட் டெவலப் ஆகும் தாய்ப்பாலில். குழந்தைக்கும் அம்மாவுக்கும் பலவிதமான வகையில் அது வந்து நல்லது. இப்போ நல்ல தாய்ப்பால் கொடுக்குற அம்மாவுக்கு வந்து பிரெஸ்ட் கேன்சர் வர சான்சஸ் ரொம்ப கம்மி. அதே மாதிரி ஒரு குழந்தையும் அம்மா கிட்ட பால் குடிக்குதுன்னா அதனால பலவிதமான அட்வான்டேஜ் இருக்குது. அதோட மூளை வளர்ச்சிக்கு, அதுக்கு எதிர்ப்பு சக்திக்கு, இந்த மாதிரி பட்டத்துக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். ஏன்னா கொலஸ்ட்ரம் அண்ட் பிரெஸ்ட் மில்கோட அட்வான்டேஜஸ் டு கவுஸ் மில்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா is huge difference. ஒரு தாய்க்கு குழந்தைக்கு தான் பால் கொடுக்க முடியும். ஒரு பசுமாடு தான் ஒரு பசுக்கு பால் கொடுக்கணும்.
Ma'am, how frequent we have to breast feed? Night feed பற்றியும் கொஞ்சம் சொல்ல வேண்டிய.
நல்ல கேள்வி தான் இது. இது என்னென்னா, இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து நம்ம பிறந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப சக் பண்ணுறதுக்கு அதுக்கு இது இருக்காது, எனர்ஜி இருக்காது. ஸோ அது என்ன பண்ணும், ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த பக்கமாக அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் பொழுதன்னைக்கும் பால் கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஆனால் அது இன்னொன்று என்னென்னா, 24 மணி நேரத்தில் 20 மணி நேரமும் தூங்கும். ஸோ தூங்குற குழந்தைய எழுப்பி நம்ம பால் கொடுக்குற மாதிரி இருக்கும் பிறந்து ஒரு மாதத்துக்குள்ளே அந்த 28 நாளில். போக போக அதுக்கு நல்லா முழுங்குற சக்தியும் நல்லா சக் பண்ணுற சக்தியும் வரும். உங்களுக்குமே இப்போ அம்மாக்குமே பால் கொடுக்குறது நிறையா இருக்கும், பால் உற்பத்தி ஆகுது. நல்லா சாப்பிடுவீங்க, ரெஸ்ட் எடுப்பீங்க, தண்ணி குடிப்பீங்க. மனுஷன் வந்து ஒரு சாந்தமாக வச்சுக்கணும். வீட்டு டென்ஷன் எல்லாம் இதில் இருந்ததுன்னா பால் வராது. இந்த மாதிரி இருக்கப்ப வளர வளர குழந்தைங்களுக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து கூட ஒரு பால் குடிக்கும். ஆனால் பிறந்த குழந்தை 28 நாளுக்குள்ள ஒரு குழந்தை அடிக்கடி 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 கேட்கும், யூரினாக போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம அப்படி தான் பார்க்க முடியும். நீங்களும் குழந்தையும் பழகிறதுக்கு அந்த ஒரு மாதம் நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்புறம் போக போக புரிஞ்சுப்பீங்க. இப்போ நைட்டு நல்லா தூங்குது, குழந்தைய எழுப்பி கொடுக்கணுமா டாக்டர், 3 மணி நேரம் ஆயிடுச்சேன்னு கேட்டால் என்னோடய பதில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். குழந்தை நல்லா தூங்குதுன்னா தூங்கட்டும்னு விட்டுருங்க. நைட் சில டைம் தான் ஒரு தடவை எழுந்திரிச்சு குடிக்குதுன்னா அது ஆரோக்கியமான குழந்தை தான்.
மேம், மஞ்சக்காமாலை தாய்ப்பால் கொடுக்குறனால வருதுன்னு சில பேர் சொல்லிடுவேன், அது உண்மையா டாக்டர்?
ஆக்சுவலாக மஞ்சக்காமாலைங்கிறது பல காரணங்களால் வருது. மஞ்சக்காமாலை பற்றி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். பட் தாய்ப்பாலால் வர மஞ்சக்காமாலைன்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப rare condition. Breast milk jaundice due to Mother giving breast milk. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பிரெஸ்ட் மில்க் உள்ளே போகும்போது அந்த மஞ்சக்காமால உண்டாக்குற அந்த பிலிருபின்ற சப்ஸ்டன்ஸை வெளியில் அனுப்பாமல் திரும்பவும் உடலுக்குள்ளேயே வச்சுக்கிற மாதிரி அது பண்ணும். கூட அந்த பிரேக் டவுன் ஆகிற என்சைமையும் அது தடுக்கும். அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் நம்ம வந்து 24 to 36 hours breast milk இல்லாமல் சப்ஸ்டியூட் ஏதாவது கொடுத்துட்டு திரும்பவும் ஆரம்பிக்க சொல்லுவோம். அது வந்து ரொம்ப ரேர் கண்டிஷன் தான் பிரெஸ்ட் மில்க் ஜாண்டிஸ்ங்கிறது. மற்றபடி தாய்ப்பால் மஞ்சக்காமாலையை குறைக்கிறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நமக்கு வந்து நல்ல சக்தி தரும், சக்தி அந்த ஒரு ரீசனுக்காக தாய்ப்பால் நான் நிறுத்திட்டேன் மஞ்சக்காமாலை. மஞ்சக்காமாலைக்கு நம்ம ஃபோட்டோ தெரப்பி கொடுத்துக்கலாம். அது கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து தாய்ப்பாலை கண்டினியூ பண்ணலாம்.
Ma'am, what all the challenges during breast feed?
அதுக்கு மெயினாக ஃபஸ்ட்டு வந்து இன்வெர்டட் நிப்பிள், அப்புறம் மாஸ்டைட்டிஸ், அந்த மாதிரி அம்மாவுக்கு காரணமாக இருக்கலாம். இல்லை குழந்தைங்க வந்து நல்லா சக் பண்ணாமல் இருக்கலாம். எனி சின்னதாக செப்சிஸ் அந்த மாதிரி டெவலப் ஆகிருக்கலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம்.
ஆமாம்.
அதெல்லாம் பற்றி நம்ம கண்டுபிடிக்கலாம். பட் இருந்தாலும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது குழந்தைங்களோட லாக்டேஷன் கவுன்சிலர்ஸ் தான். இப்போ நீங்கள் எத்தனையோ மதரும் குழந்தைங்களுக்கும் பார்த்துருப்பீங்க. என்னென்ன தாய்ப்பால் கொடுக்கறதுல உள்ள தடைகள், கஷ்டங்கள், டிஃபிகல்ட்டிஸ், அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
So many time first of all ஒரு மதருக்கு வர ஒரு மெயினான இது என்னென்னா, என்னோட பால் பத்துமா? Because first time mother it will take little time, ஒரு 1 to 3 days ஆகும்.
அவங்கள எப்பயும் என்கரேஜ் பண்ணணும் நம்ம.
பண்ணுறோம். அப்போது மில்க் இல்லைனாலும் நம்ம பேபியை ஃபஸ்ட்டு சக் பண்ணதுக்கு விடணும். அப்போ தான் மில்கே ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அது ஒரு மெயினாக எல்லாருக்கும் இருக்கிற என்னோட பால் பத்துமா, இல்லை வேறு ஏதாவது வாங்கி கொடுக்கணுமான்னு. டங் டைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணிட்டும் பேபி பால் குடிக்கிறது இல்லைன்னா நம்ம பீடியாட்ரிஷியன் கிட்டேயோ இல்லைன்னா ஒரு பீடியாட்டிக் டென்டல் டாக்டர் கிட்டேயோ அசஸ்மெண்ட் பண்ணிட்டு, இல்லைன்னா ஒரு லாக்டேஷன் கன்சல்டன்ட்டோ கவுன்சிலரோ அசஸ்மெண்ட் பண்ணிட்டு டங் டை இருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி மேம், பிரெஸ்ட்டோட changes. So some time breast ஃப்ளாட்டாக இருக்கலாம். அந்த டைமில் நம்ம நிப்பிள் ஷீல்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன்.
ஆமாம்,
ஸோ மெனி மதர்ஸ்க்கு என்னென்னா நிப்பிள் ஷீல்டு கொடுக்கறனால பேபிக்கு ஏதாவது ஆகுமோ, நம் Confusion, exactly.
நிப்பிள் கன்ஃபியூஷன் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி வரும்.
ஸோ அது நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் என்னென்னா தாய்ப்பால் பேபிக்கு கொடுக்கணும். அதில் பேபி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தால் நம்ம நிப்பிள் ஷீல்டு போட்டு கொடுக்கறதுல ஒரு தப்புமே இல்லை.
இல்லை.
ஆனால் நிப்பிள் இருந்துட்டு நிப்பிள் ஷீல்டு போடுறது அது ராங். இது அந்த மாதிரி.
அப்புறம் தாய்ப்பாலை எடுத்து வைக்கிற அம்மாக்கள் இருக்காங்கல்ல, எவ்வளோ நேரம் அதை நீங்கள் வெளியில் வைக்கிறதா?
எஸ் மேம், அது நல்ல ஒரு கொஷின். ஸோ ஒரு 1 to 2 hours நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வைக்கலாம். அந்த மாதிரி 24 to 48 hours நம்ம ஃப்ரீசரில் வைக்கலாம் மேம். Because ஃப்ரீசரில்
ஃப்ரீசரில் இருக்கிற பால் ஆக்சுவலாக 6 மாதம் வரைக்கும் கூட நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கும். ஆமாம்,
அது நார்மல் கம்பார்ட்மெண்ட்டில் வச்சுட்டு திரும்ப அதை எடுத்து சூடு பண்ணக்கூடாது. அதை எடுத்து சாதாரண ரன்னிங் வாட்டரில் தான் காட்டணும். ஏன்னா சூடு பண்ணால் அதில் இருக்கிற நல்ல சத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும்.
போயிடும். ஸோ ஃப்ரீசரில் 6 நமக்கு புது ஃப்ரெஷ்ஷாக மில்க் இருக்கிறனால 6 மந்த் வரைக்கும் வைக்க தேவையில்லை. பட் என்ஐசியூவில் இல்லைன்னா நம்மளோட ஹாஸ்பிட்டல் ஒரு செட்டப் ஆனால் நம்ம இந்த ஃப்ரீசரில் 6 மந்த் வரைக்கும்.
வைக்கலாம். ஏன்னா டோனர் மில்க்கு, டோனர் பேங்க்லாம் இப்போ வந்துடுது. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு நிறையா மில்க்கு கிடைக்குது, சில பேருக்கு மில்க்கு கிடைக்கல, பலவிதமான ப்ராப்ளம் இருக்கலாம். அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு மனசங்கடம், அது டிப்ரெஷன், அந்த மாதிரி டைமில் அவங்க குழந்தைக்கு கிடைக்காம இருக்கலாம். அந்த மாதிரி நல்ல டோனர் நிறையா மில்க் இருக்கிறப்ப அதை வேஸ்ட் பண்ணாமல் கொண்டு வந்து பிளட் பேங்க்கில் வைக்கிற மாதிரி டோனர் மில்க் பேங்க்கில் வைக்கிறது அந்த மாதிரிப்பட்ட குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஊக்கமாக இருக்கும். அதுக்கு நம்ம பசும்பாலுக்கு எதிராக தாய்ப்பால் கிடைக்குது இல்லையா, அந்த மாதிரி.
ஆமாம்.
ஈவன் நிறையா பால் வரவங்க டோனர் பேங்க் இருக்குது. நம்ம பேங்க்கில் போய் எப்படி பணத்தை செலுத்தி வைக்கிறோமோ அதே மாதிரி அவங்க பாலை கொடுத்து வைக்கிறாங்க, வேறு ஏதாவது குழந்தைக்கு உபயோகப்படுத்திட்டணும். அது ராமச்சந்திரால இருக்குது, A4 ஹாஸ்பிட்டலில் இருக்குது.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி நம்ம டோனர் எக்ஸ்ட்ரா நீங்கள் உங்களுக்கு மில்க் இருக்காது, நீங்கள் கொட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பாப்பாவுக்கு டொனேட் பண்ணால்.
ஆனால் அந்த கண்டெய்னரில் எடுத்து வச்சாலும் அது திரும்ப பாட்டிலோட நிப்பிளில் கொடுக்கக்கூடாது, பாலாடையில் தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த நிப்பிள் கன்ஃபியூஷன் ஆகிடும். ஆனால் அதில் வந்து ஸ்லோவாக வரும், அது சக் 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 சக்குன்னு பால் குடிச்சிடும். அதே இது அம்மா கிட்ட வர்றப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பால் குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணும், பாட்டிலில் தான் விரும்பும். பாட்டில் எப்பயுமே நம்ம ஸ்டெரைலாக வச்சுருக்க முடியாது.
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மில்க் இருக்குது, அது உங்களோட பேபிக்கு அது எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னா நீங்கள் ஏதாவது பக்கத்தில் இருக்கிற இல்லை எங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணாலோ நம்ம மில்க் டொனேஷன் பேங்குக்கு அது கொடுத்துடும். அதுவும் நம்ம பிளட் டொனேஷன் பண்ண மாதிரி ஒரு நல்ல ஒரு இதுதான்.
இருக்குது. அந்த மில்கெல்லாம் அவங்க பார்த்து தான் யூஸ் பண்ணுவாங்க. ஹெச்ஐவி அந்த மாதிரி இல்லாத மதர் கிட்ட இருந்து தான் எடுப்பாங்க. அதை பற்றி பயப்பட வேண்டாம்.